போட்டு HELMET ஐஎஸ்ஐ HELMET தானான்ற மாதிரி என்ன HELMET போட்டிருக்கணும்? நம்பிக்கைன்ற HELMET டை போட்டிருக்கணும். ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தைக்கு செல்வோம். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரத்திலே எட்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். பகலுக்குரியவர்களாகிய நாமோ தெளிந்தவர்களாயிருந்து விசுவாசம் அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் இரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைச்சீராவையும் தரித்து கொண்டிருக்க கடவோம். இங்கே கர்த்தருடைய வார்த்தை நமக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறது. விசுவாசம் அன்பு என்னும் மார்க்கவசம், பிரஸ்ட் பிளேட், அதாவது யுத்தத்துக்கு போகிறவங்க மார்க்கவசத்தை போட்டிருப்பாங்க இல்லையா, அது மாதிரி விசுவாசம் அன்பு என்னும் மார்க்கவசத்தையும், அது ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்தபடியாக ரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைச்சீராவையும், HELMET ரொம்ப முக்கியம் இல்லையா, தலைப்பகுதி ரொம்ப முக்கியம், மார்க்கவசமும் முக்கியம், தலைச்சீராவும் முக்கியம். தலைச்சீரானா HELMET பாருங்கள். அப்போ இங்கே தலைச்சீரா என்று சொல்லப்படும் பொழுது நம்ம வாழ்க்கையில் சில காரியம் யுத்தத்தை சந்திக்கிறோம் இல்லையா, அது அது அதை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுறோம். அது ஒரு யுத்த களமாக இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னு சொல்லுது. மானசீகமாக யுத்தம் கிடையாது, ஒரு HELMET நம்ம போட்டிருக்கணும். லிட்டரலாக HELMET போடுற மாதிரி இல்லை. என்ன HELMET அது? ரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைச்சீரா. நம்பிக்கை என்னும் HELMET டை போட்டிருக்கணும். போட்டு HELMET ஐஎஸ்ஐ HELMET தானான்ற மாதிரி என்ன HELMET போட்டிருக்கணும்? நம்பிக்கைன்ற HELMET டை போட்டிருக்கணும். சரி, அப்போ இன்னும் கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். நான் ஒரு காரியத்தை நம்புகிறேன், கர்த்தர் எனக்கு ஒரு வார்த்தையை கொடுத்துருக்கார் நம்புகிறேன் என்று சொல்லுவதற்கும், ஏதோ ஒரு முறை நம்புறேன்னு சொல்கிறதுக்கும், வாழ்க்கையில் சூழ்நிலை கடந்து போகும்போது நம்ம என்ன எண்ணுகிறோம் என்பதற்கு பெரிய சம்பந்தம் இருக்குது. நான் நம்பிக்கையுள்ளவனா இருக்கிறேன் அப்படின்னா, கர்த்தர் நம்புறேன்னு சொன்னால் என்ன விதமான எண்ணங்களை நான் அனுமதிக்கிறேன், எதை சிந்திக்கிறேன் என்பதற்கு பெரிய சம்பந்தம் இருக்கிறது. ஏசாயா இருபத்தாறில் போட்டிருக்குது, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூர்ண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். கர்த்தர் நம்புறேங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாதானமே இல்லைங்க அப்படின்னு அப்படின்னா சரியாக நம்புன்னு அர்த்தம். என்ன விஷயம்னா, மனது இன்னும் உறுதியாக கர்த்தர் என்ன செய்யலை, பற்றி கொள்ளவில்லை. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவனை அவன் அவன் தான் உண்மையாக உண்மையாகவே உண்மை நம்பி இருக்கிறான். அப்படிப்பட்ட ஆளை நீ என்ன என்ன செய்வீர்? சூழ்நிலை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீர் அவனை பூர்ண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். அவன் வாழ்க்கையில் சமாதானம் சமாதானம் உண்டாகும். ஆமீன். ஐஸ்வர்யம் ஐஸ்வர்யம் உண்டாகும், சுகம் சுகம் உண்டாகும். Praise the Lord. அப்போ நம்ம அதை சிந்திக்கணும். நான் நம்புறேங்க, கர்த்தர் வார்த்தை நம்புறேங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா? இப்போ அதுக்கும் நம்முடைய மனதில் உண்டாகிற எண்ணத்துக்கு பெரிய சம்பந்தம் இருக்குது. அங்கே போகலாம். ஆபிரகாம்கிட்ட கர்த்தர் வாக்கு பண்ணியிருந்தார், பிள்ளை இல்லாத சூழ்நிலை பிள்ளை தருவேன்னு சொல்லியிருந்தார், ஜாதிகளுக்கு தகப்பனாக்குன்னு சொல்லியிருந்தார்.
உன் பிள்ளைகள் வந்து வானத்து நட்சத்திரங்களை போல இருப்பாங்கன்னு சொல்லியிருந்தார் இல்லையா? இதெல்லாம் சொல்லியிருந்தார். அதை ஆபிரகாம் என்ன பண்ணார்? நம்புகிறதுக்கு ஏதுவில்லாதிருந்தும் நம்பிக்கையோடு விசுவாசித்தார்னு நம்ம பார்த்தோம். அப்படி ஒரு நாள் நம்பிட்டு விட்டுறாரு விட்டுட்டார் அப்படியே? இல்லை இல்லை இல்லை. இப்போ அவர் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் கடந்து போகும்போது அவர் நம்புகிறதுக்கு விரோதமான காரியங்களில் பிசாசு என்ன செஞ்சிருப்பான், மனதில் போட்டிருப்பான் இல்லையா? இப்போ அவர் என்ன பண்ணார் பாருங்க. ஏன் பிசாசு போடுறதை விட அவருடைய சரீரமே பேசியிருக்கும். அங்கே வாசிக்கிறேன் பத்தொன்பதாம் வசனம், ரோமர் நான்கு பத்தொம்போது. அவன் விசுவாசத்தில் பலவீனமாக இருக்கவில்லை, அவன் ஏறக்குறைய நூறு வயதுலாம் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கற்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். ஆமென். நம்புறேன், கர்த்தர் வார்த்தை நம்புறேன், அநேக ஜாதிகள் தகப்பன் ஆக்குவார், பிள்ளை பிறக்கும் என் மூலமா, ஈசாக்கு பிறப்பான், அவன் மூலமாக சந்ததி வரப்போகுது, நம்புகிறேன். ஆனால் இன்னைக்கு சரீரத்தை பார்த்தா, டாக்டர் ரிப்போர்ட்டை பார்த்தா, சூழ்நிலையை பார்த்தா, பேங்க் பேலன்ஸை பார்த்தா அது வேற ஒன்று சொல்லுது. அந்த எண்ணத்தை என்ன செய்யலை, அனுமதிக்கலை. தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கற்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். எங்க சாராளுடைய கற்பம் தான் பிள்ளைய சுமக்கணுங்க. பிள்ளை எங்கே வரப்போகுது? சாராளுடைய கற்பத்தை வரப்போகுது. ஆனால் சாராளுடைய கற்பம் செத்து போச்சுன்னு போட்டிருக்கே. எது நன்மையை சுமக்கணுமோ அதுவுமே செத்து போய் கிடக்கு. அப்புறம் எப்படி நன்மை வரப்போகுது? ஆனால் வேதம் சொல்லுது, அதை பற்றி நான் அவர் பாதர் பண்ணவில்லைன்னு போட்டிருக்கேன். அது எண்ணாதிருந்தான், கன்சிடரே பண்ணலை. கர்த்தர் வார்த்தை தான் நம்பியிருந்தார். அப்போ கர்த்தர் வார்த்தையை நம்புறேன்னு சொல்லும்போது அதற்கு விரோதமான காரியங்கள் இருக்கும்போது அதை பற்றி என்ன செய்யறதில்லை, எண்ணுகிறது இல்லை. இது முட்டாள்தனமா இல்லையா? நம்ம என்ன யோசிப்போம், இது என்ன முட்டாள்தனமாக இருக்குது, கண்ணை திறந்து பாருப்பா, நீ இன்னைக்கு பேங்க் பேலன்ஸை பாரு, இப்படி இருக்கு, வீடு கட்டுவேன்ற எப்படி கட்ட போற அப்படி தோணல. ஆனால் கர்த்தர் வார்த்தை இருக்குது, கர்த்தர் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவார், வாக்கு தான் இருக்குது. சூழ்நிலை அப்படி இல்லை. அப்போ அந்த சூழ்நிலையில் கூட சூழ்நிலையை வச்சு சிந்திக்காமல் கர்த்தர் வார்த்தையை நம்ம என்ன செய்யணும், சிந்திக்கணும். இப்போ இதே பாருங்களேன், சாராள் வேற மாதிரி சிந்திக்கிறாங்க. கரெக்டாக ஆபிரகாம் மாதிரி வர்றாங்க. ஆபிரகாம் வந்து அந்த பலவீனத்தை குறித்து என்ன செய்யலை, எண்ணாதிருந்தான். அப்போ சாராள் என்ன எண்ணாங்க பாருங்க, ஏன்னா அவங்க தான் பிள்ளையை சுமக்கணுமே, அவங்கள பற்றி போட்டிருக்கு. எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரத்தில் பதினொன்றில் போட்டிருக்கு, அற்புதமாக வந்திருக்கு பாருங்க. விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று எண்ணி கற்பந்தரிக்க பலனடைந்து வயது சென்றவளாயிருந்தும் பிள்ளை பெற்றாள். இப்பத்தான் ரோமர் நான்குல வாஸ்தவம், சாராளுடைய கற்பம் செத்து போச்சு. ஆனால் அதை பற்றி என்னல ரெண்டு பேரும் என்ன எண்ணுனாங்கன்னு கேட்டீங்கன்னா, வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையில் இருப்பதை எண்ணி, கர்த்தர் என்ன சொன்னாரோ அதை நிச்சயம் செய்து முடிப்பார், அதற்காக என் கற்பத்தையே மாற்றுவார் போட்டிருக்கு. அப்படி என்னன்னாலதான் கற்பந்தரிக்க பலனடைந்து அப்படின்னா அந்த கற்பம் அந்த அந்த சரீரத்தின் உறுப்பு வந்து அது பலனடைந்து விட்டது. அது ஒரு பெரிய ஒரு அற்புதம் நடந்துருச்சு அந்த கற்பத்தில். கற்பந்தரிக்க பலனடைந்து வயது சென்றவளாயிருந்தும் பிள்ளை பெற்றாள்.
வயது சென்றவங்க அதை எண்ணவே இல்லை, அதுக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லை, அது இருந்துட்டு போட்டோம். வயது சென்றவளா இருந்தும் பிள்ளை பெற்றாள். தொடர்ந்து போட்டிருக்கு. ஆனபடியால் சரீரம் செத்தவனென்று எண்ணத்தகும் ஒருவனாலே. ஊரே சொல்லுது, இனி ஆபிரகாமுக்கு பிள்ளை பிறக்காது, சரீரம் செத்தவன் என்று எண்ணத்தகும். ஊர்ல அவனை பத்தி அப்படிதான் எண்ணுது. கற்பம் செத்து போச்சு, எல்லாரும் அப்படிதான் எண்ணுறாங்க, டாக்டர் ரிப்போர்ட் அப்படிதான் இருக்குது. அப்படி எண்ணத்தகும் ஒருவனாலே. ஊரே அப்படி எண்ணுனா கூட இவங்க அப்படி எண்ணல, இவங்க சரீரத்தை பத்தி அப்படி எண்ணல. அப்படி எண்ணத்தகும் ஒருவனாலே வானத்தில் உள்ள பெருக்கமான நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரையில் உள்ள எண்ணிறந்த மணலைப் போலவும் மிகுந்த ஜனங்கள் பிறந்தார்கள். எப்படி ஆரம்பிச்சு பாருங்க. ஒரு நம்பிக்கையற்ற நிலையில இருந்து ஒரு பிள்ளை கூட பெறுவோமான்னு நினைக்கிற அப்படிப்பட்ட தம்பதியாரை கர்த்தர் எடுத்து அவங்க மூலமா வானத்து நட்சத்திரங்களைப் போல கடற்கரை மணலை போல ஜனங்கள், மிகுந்த ஜனங்கள் பிறந்தார்கள். ஒரு பிள்ளை பெற்றெடுப்போமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறீங்க. கர்த்தர் ரெண்டு பிள்ளை தரப்போறார், கர்த்தர் மூன்று பிள்ளை தரப்போறார், நான்கு பிள்ளைகளை தரப்போறார். ஆமென். கர்த்தர் அற்புதம் செய்ய போறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.